தலைமுடி உதிராமல் இருக்க புளித்த தயிரில் நாலு தேன்கரண்டி வெந்தயம் ஊற வைத்து அரைத்து தலை முடிக்கு தேய்த்து அரை மணி நேரம் கழித்து குளிக்கவும். மூன்று நாட்களுக்கு ஒரு முறை இவ்வாறு செய்யவும். முடி வளர செம்பருத்தி பூ முப்பது எடுத்து நல்லெண்ணெயில் காய்ச்சி வடிகட்டி தலைக்கு தேய்த்து கொள்ளலாம். இப்படி செய்தால் தலைமுடி நன்றாக வளரும், தலைமுடி உதிர்வதை தடுக்கும். நெல்லிக்காய் எலுமிச்சை சாறு விட்டு மைய போல் அரைத்து தலைக்கு தேய்த்து நன்றாக ஊறியதும் குளிக்க முடி உதிர்வது நிற்கும். வெள்ளைப்பூண்டு பற்களை நல்லெண்ணெயில் விட்டு காய்ச்சி தலைக்கு தேய்த்து நன்றாக ஊறியதும் குளிக்க தலைமுடி உதிராது. சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து மைய போல் அரைத்து தலைக்கு தேய்த்து நன்றாக ஊறியதும் குளிக்க தலைமுடி பொடுகு நீங்கும். இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து சின்ன சின்ன டிப்ஸு தான் வந்து சொல்லியிருக்கேன். இது ஃபாலோ பண்ணி பாருங்கள். முடிக்கு வந்து பொடுகு இருந்தாலும் முடி கொட்டு இருந்தாலும் சரியாயிடும். இது வந்து இந்த புக்கை வந்து நான் வந்து படிச்சுட்டு தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா இதில் இருக்கிறது போலவே தான் நான் உங்களுக்கு வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இது ஃபாலோ பண்ணி பாருங்கள், இதோடைய பலன் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.